மன்னார் பிரதேச சபையை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி DTNA 2 ஆசனங்களையும், ACMC அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 2 ஆசனங்களையும், NPP 3 ஆசனங்களையும் வைத்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 4 ஆசனங்களோடும், அதே போன்று மான் சின்னத்திலே போட்டியிட்ட கட்சி 2 ஆசனங்களோடும், மஸ்தான் அவர்கள் தராசு சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் தலா 1 ஆசனங்களோடும் இருக்கின்றார்கள். 2 ஆசனங்களோடு இருந்த DTNA அங்கு ஆட்சியை பெறுவதற்காக NPPயின் ஆதரவை பெற்றுக் கொண்டதாக கூறப்பட்டு வந்தது சமூக வலைத்தளங்களில். அதனை NPP உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது மன்னார் நகர சபையில் NPPயினுடைய ஆதரவு DTNAக்கு வழங்கப்பட்டதாக ஒரு குறிப்பேட்டிலே, ஒரு கோப்பிலே அந்த தலைமைக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டெல்வின் சில்வாவுக்கு இந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்திலே இன்னும் ஒரு சபை மன்னார் பிரதேச சபையிலும் கூட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதே போன்று 4 ஆசனங்களையும் DTNA 4 ஆசனங்களையும் வைத்திருக்கின்றது. NPP 3 ஆசனங்களோடு இருக்கின்றது. மன்னார் பிரதேச சபையிலே முதன்முறையாக Rishad Bathiudeen தலைமையிலான அணியினர் 4 ஆசனங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் தவிசாளரை பெறுகின்றார்கள். 4 ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய DTNA அங்கு உப தவிசாளரை பெறுகின்றது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நகர சபையில் உப தவிசாளர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் Rishad Bathiudeen தலைமையிலான அணியினருக்கு வழங்கப்படுகின்றது. அங்கு முதல்வர், சபை முதல்வர் அல்லது சபை தவிசாளராக DTNA பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. மாந்தை மேற்கு பிரதேச சபையை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களோடும் DTNA 4 ஆசனங்களோடும் NPP 3 ஆசனங்களோடும் இருக்கின்றது. அந்த இடத்திலே DTNA 4 ஆசனங்களோடு தவிசாளரையும் NPP தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களோடு உபதவிசாளரையும் பெறுகின்றது. நானாட்டான் பிரதேச சபையிலே அங்கு NPP 6 ஆசனங்களோடு சபையை கைப்பற்றுகின்றது. DTNA ACMC ஆதரவு. இங்கு மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் DTNA ACMC NPP ஆதரவோடு அனைத்து இடங்களிலும் சபை பெறப்படுகின்றது. ஆனால் வவுனியாவை பார்த்தீர்கள் என்றால் அங்கு DTNA NPPயை தவிர்த்து இலங்கை தமிழரசு கட்சியோடு ஆட்சி அமைத்திருந்தது. முல்லைத்தீவிலும் ஒரு சில இடங்களிலே அந்த நெகிழ்வுத்தன்மை காணப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் ஏன் இந்த நிலைமை என்று சொன்னால் இங்குதான் ஒரு உள்குத்து ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வவுனியா வைத்தியருடைய விளையாட்டுத்தான் மன்னாரிலே பெரும் நெருக்கடியும் பெரும் வியாதியும் பரவுவதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மன்னார் வைத்தியரை பொறுத்தவரையில் Charles Nirmalanathan அந்த இடத்திலே ஆட்சி அமைப்பாராக இருந்தால் சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய முயற்சியால் தான் இந்த ஆசனங்கள் பெறப்பட்டது. அங்கு ஆட்சி அமைப்பாராக இருந்தால் அது அரசியலில் வைத்தியருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதனால் வைத்தியர் அங்கு DTNA தலைவராகவும் செல்வம் அடைக்கலான் டெலோவினுடைய தலைவராக செல்வம் அடைக்கலானூடாக இந்த காய் நகர்த்தல்களை மேற்கொண்டதாக அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன.